என் செல்ல குழந்தையே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன் வீட்டின் அடுப்பின் மேல் வைத்துவிட்டு உறங்கச் செல். நிச்சயமாக நம்ப முடியாத அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். நாம் செய்த விஷயம் நமக்கு எந்த அளவிற்கு பலன்களை கொடுத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உறுதியாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை நமக்கு தந்துவிட வேண்டும் என்பது உன் எண்ணமாக இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் நீ ஒட்டு மொத்தமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ சரியென்று ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் இந்த தாயானவள் என்ன காரணத்திற்காக உனக்கு கொடுக்கிறாள் என்பதனையும் நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கை மட்டும்தான் விசித்திரமானது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக கிடையாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு மிகுந்த துன்பங்களையும் மிகுந்த வேதனைகளையும் கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான மாற்றங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருவதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எதிர்வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையை இன்னமும் அதிகப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் துன்பங்களை என்ன தாயே சொல்கின்றாய்? உன் வார்த்தைகளை கேட்டு என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறையும் என்று பார்த்தால் எதிர்வரக்கூடிய நாட்களில் கஷ்டம் அதிகமாகும் என்று சொல்கிறாயே என்று நீ கேட்கலாம். நான் சொல்வதற்கிருக்கின்ற காரணம் என்ன தெரியுமா? நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது, இந்த தாயானவள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்தும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு நடந்துவிட வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் ஒரு சேர பெற்றிட வேண்டும் என்பதுதான் உன் விருப்பமாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் இனிமேல் தொடர்கதையாக இருக்காது. பிரச்சனைகள் வராமல் போகாது. எதிர்வருகின்ற பிரச்சனைகளை என் பிள்ளை நீ அதிகமாக அனுபவித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல வேறு எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததில்லை. நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கை வேறு எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்ததில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையானது நமக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக தரத்தான் வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருந்தி நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் உனக்கு தருவதை எந்த சூழ்நிலையிலும் உன்னால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். தாயானவள் ஒரு விஷயத்தை செய்துவிட்டு உறங்கச் செல் என்றுதான் சொல்கிறேனே தவிர, நீ இத்தனை ரூபாய் பணம் செலவு செய்து அதை வாங்கிக் கொடு இதை வாங்கிக் கொடு என்றெல்லாம் நான் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் கேட்கவில்லை.
எனக்கு அதை செய் இதை செய் என்று நான் ஒருபொழுதும் என் பிள்ளைகளிடம் கேட்டது கிடையாது. எந்த தெய்வமும் தன் குழந்தைகளிடம் இது போல கேட்பதும் கிடையாது. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நான் உனக்காக கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையானது மேலும் மேலும் உறுதியான பல விஷயங்களையும் உறுதியான பல நன்மைகளையும் என்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமே. தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூக்கி சுமக்காமல் நாம் யாரிடமும் ஏமாந்து போகாமல் இருந்தாலே போதும். நீ இதை கொடுத்தால் தெய்வத்திடமிருந்து உனக்கு அதை பெற்று தருகிறேன் என்று ஒருவர் இடையில் சொல்கிறார் என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம், இது மிகப்பெரிய பொய் என்று. தெய்வம் எப்பொழுதும் எதையுமே தன் பிள்ளைகளிடம் எதிர்பார்க்காது என்பதனை நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் பெரிதுபடுத்தி விடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களுக்கு நேரடியாக தெய்வத்திடமிருந்தே உனக்கு பதில் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தரும். இந்த நேரம் நான் உனக்காக என்னவெல்லாம் தர வேண்டுமோ அதையெல்லாம் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். மேலும் மேலும் இந்த தாயானவளின் அன்பு உன்னை வாழ வைக்குமே தவிர ஒரு பொழுதும் உன்னை வீழ்த்தி விடாது. நிச்சயமாகவே உன்னை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்களில் முக்கால்வாசி பேர் நீ நினைத்தது போல தீய எண்ணங்களை கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் நாம் என்ன செய்துவிட முடியும்? இந்த வாழ்க்கையில் இவர்களை கடந்துதான் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இவர்களை விட்டு உன்னால் ஒதுங்கி இருக்க முடியும். ஒருபோதும் இவர்களோடு நட்புறவை வளர்த்து கொள்ளாமல் உன்னால் இருக்க முடியும். இதையெல்லாம் தாண்டிவிட்டால் பிரச்சனைகள் மிகவும் குறைந்து விடும் அல்லவா? பிரச்சனைகளே இல்லாதது போன்ற ஒரு நிலை உனக்கே தெரிந்துவிடும். இவர்கள்தான் இத்தனை நாளும் நமக்கு இன்னல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்கள்தான் இத்தனை நாளும் உனக்கு துன்பங்களை உருவாக்கி இருக்கிறார்கள்.
என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு விடுவாய். மற்ற விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் நீ உனக்காக வாழத் தொடங்கி விடுவாய். உனக்காக இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ ஆரம்பித்து விடுவாய். அதுதான் இந்த வாழ்க்கையின் மாற்றம், உனக்கான உச்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எது கெட்டது எது என்று யோசிப்பதற்கு பதிலாக வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கான நன்மைகள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லாவற்றையும் உன்னால் சரியாக என்னவென்று உணர்ந்து விட முடியும் என்பதனை நீ நம்பு. யாரும் இங்கே உன்னை எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்திவிட முடியாது. யாரும் உன்னை இதை செய் அதை செய் என்று உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிட முடியாது. உனக்கு எது சரியென்று படுகின்றதோ அதை செய்து கொண்டு சென்று கொண்டே இரு. யாருக்காகவும் எதையும் இழந்து விட்டு நீ வேதனைப்படுவதை விட உனக்காக போராடி எதையாவது பெற்றோம் என்பதில்தான் உன் மன நிம்மதி இருக்கின்றது. வாழ்க்கை ஒரு முறைதான். இதனை நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு சென்றால் வாழ்க்கை முழுமையும் அவர்களுக்கு நிச்சயமாக நன்மைகளாகவே இருந்திருக்கும். நாம் வாழ்கிறோமோ இல்லையோ, அடுத்தவர்களை வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் காலம் முடியும் நேரம் நிச்சயமாக மிகுந்த வருத்தத்தில் நிற்பார்கள். அந்த நேரம் யாருடைய உதவிகளும் கிடைக்க பெறாமல் தனித்து விடப்படுவார்கள். பணம் என்ற ஒன்று மட்டுமே வாழ்க்கைக்கு போதும், பாசம் என்ற ஒன்று நமக்கு தேவையில்லை என்று நினைக்கின்றவர்கள் காலம் முழுவதும் கடைசியில் தனக்கென்று கை கொடுத்து தூக்கிவிடக்கூட யாரும் இல்லாமல் தனித்து விடப்படுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென இன்னல்கள் வரும்பொழுதுதான் தைரியமாக இருக்க வேண்டும். இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை மட்டுமே உன் கணக்கில் கொண்டு சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து மீண்டு வர நீ முயற்சிகள் செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உன் தாயானவள் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தை துணையாக கொண்டவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு ஒருபொழுதும் இன்னல்களை செய்துவிட மாட்டார்கள். தெய்வத்தின் பெயரைச் சொல்லி தன் வாழ்க்கையை கடத்தி செல்பவர்கள் எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பை பெற்றுவிட மாட்டார்கள் என்பதனையும் புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் தெய்வங்கள் அத்தனை பேரின் நடமாட்டமும் உன் இல்லத்தில், அதாவது உண்மையாகவே நல்ல பிள்ளைகளின் இல்லத்தில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத ஒரு உண்மை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ ஒரு சேர புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உனக்கு எதனால் வந்தது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத மனிதர்கள், இவர்களையெல்லாம் நீ என்றுமே உன் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன் வீட்டின் அடுப்பிற்கு மேலாக நீ உணவையோ அல்லது தண்ணீரையோ பாத்திரத்தில் நிரப்பி வைத்துவிட்டு உறங்கச் செல். எதுவுமே இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை என் குழந்தையே, தண்ணீரை நீ வைத்துவிட்டு உறங்கச் செல். உன் இல்லத்திற்கு வருகின்ற தெய்வங்களும் சரி, உன் வீட்டை நோக்கி வருகின்ற முன்னோர்களும் சரி, யாராக இருந்தாலும் நிச்சயமாக அந்த தண்ணீரை பருகிவிட்டு மனதார உனக்கு நல்லாசிகளை வழங்கிவிட்டு செல்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்று யோசித்து நீ முடிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையின் அதிசயங்களை நடத்தி கொடுப்பவள் இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து உனக்கு என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை சரிபடுத்தி கொள்ள வேண்டும். நெளிவு சுழிவுகள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிவிட அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிருந்தால் அது போதும். இனி உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும். இனி இந்த தாயின் அன்போடு உன்னை சூழ்ந்திருக்கின்ற எதிரிகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். இவர்களை விட்டு வெகு தூரம் நீ செல்ல வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. மாற்றங்களை உன் வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு பேரிடியை தலையில் இறக்கப் போகின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள். எதற்கும் வருந்தாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ சரியாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு எதை செய்தாலும் அதன் கடைசியானது உன் வெற்றியாக இருக்கட்டும். வாழ்க்கை நீ கேட்ட பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கொடுக்கட்டும். நல்ல மனநிலையோடு எதை செய்தாலும் அது உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்ததற்கான காரணத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வராகி சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தத்தையும் நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.